தமிழர்களே தான்.
தமிழ் ஆட்சி மொழி ஐயா சட்டம் போட்டா எல்லாம் ஏத்துக்கிட்டு தாங்க ஆகணும்.
இந்த சட்டத்தை கொண்டு வர சொல்றது சட்டமன்றத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு பேரும் சொல்லு சொல்லி தான் பார்க்கலாமே.
யாரு மறுக்கிறாங்கய்யா? யாரு மறுக்கிறாங்கய்யா?
அது நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கம்னு ஒரு பைலா போட்டு அனுப்புவோம்.
இந்த அரசு செய்யணும்னு நினைச்சா தடை பண்றது யாரு?
இந்த அரசு செய்யணும்னா
ஐயா, அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு கொடுத்தாங்க. தனியார் பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க தான், வழக்கு தொடுத்தாங்க தான். என்ன நடைபெற்றுச்சுங்க? ஒண்ணும் கிடையாது. மகளிருக்கு முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற ஆம்பளைங்க பூரா பாதிக்கப்படுறோம். இன்னைக்கு நூறு வேலைன்னு சொன்னா எழுபதுல இருந்து எண்பது வேலை மகளிருக்கு கிடைக்குது. ஆனா எதிர்த்து ஒண்ணும் செய்ய முடியாது. அரசாங்கம் செய்ய நினைத்தால் ஒருபோதும் யாரும் எதுவும் செய்ய முடியாது.
அரசாங்கத்துக்கு நம்ம அழுத்தம் தரணும்.
இல்லைங்க, மொழியை பற்றியே பேசிய திராவிட இயக்கம் தான். ஆண்டு நான் நல்லா நான் வெளிப்படையா சொல்லிடுறேன், இந்த குறை சொல்றதுனால நான் வேற கட்சி நினைச்சுக்காதீங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக சீட்டு கேட்டாள், அதுக்காக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு எட்டு மாசம் வெளியில இருந்தவன் நான். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு ஆள் நான். ஆனா அது வேற செய்தி. ஆனால் சிலதெல்லாம் செய்வாங்களான்னா என்ன காரணம்னு தெரியல, செய்ய மாட்டேங்கிறாங்க. எல்லாமே தன்னுடைய கையில இருக்கு.
இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏவும் தமிழ் ஆட்சி மொழி ஆக்கணும்னு சட்டமன்றத்துல பேசக்கூட இல்லையே.
அதுதான் சொல்றேங்கய்யா, எல்லாருமே தமிழ் அமைப்புகள்ல பேசுறாங்க, அதை பத்தி பேசினாதான் இருக்காங்க.
வெளியே வெளியே பேசுறதோட அங்க பேசுனா சட்டமாகும்.
இல்ல, அதுதான் சொல்றேங்கய்யா, யாரும் அவங்களுக்கு நீங்க எல்லாருமே தமிழ் ஆட்சி அவங்க இருக்கும்போது இவங்க பேசுறாங்க, இவங்க இருக்கும்போது அவங்க பேசுறாங்க. இவங்க கொண்டு வந்தா செய்யறதுக்கு மறுக்கிறது யாருங்கய்யா?
நம்ம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குதாங்க. நாம இங்க சேலம் மாவட்டம் பதினோரு தொகுதி இருக்கு, கேட்டுங்களா? பதினோரு எம்எல்ஏவும் இப்ப சாருக்கு இவருக்கு இப்ப உங்களுக்கு தெரியாம ஒண்ணும் இல்லை. முத முதல்ல சேலம் மாவட்டத்திலிருந்து ஆரம்பிக்கலாம்.
ஆ, அதுதான் சொல்லுங்க.
இந்த பதினோரு எம்எல்ஏ பேச சொல்லலாம். இவங்களாம் தமிழர் தானே, அதனால வந்து பேசி தான் பார்க்கலாம். ஏன்னா இங்க சேலம் மாவட்டத்தில் இருக்கிற எம்எல்ஏக்கெல்லாம் பத்தாயிரம் கேள்வி இருபதாயிரம் கேள்விலாம் கேட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் பதில் வந்திருக்கு. இதையும் பேச சொல்லலாம். நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கம் நம்ம ஈசாருக்கு இந்த பதினோரு எம்எல்ஏக்கு ஒரு போன் அடிச்சாவே அவங்க பேசி தான் ஆகணும். இதை நம்ம முயற்சி பண்ணலாம். நன்றி சார்.
மகிழ்ச்சிங்க. இல்லைங்க, இப்ப என்னன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் யாருங்க? ஆமா, கலைஞருடைய, அதாவது இப்ப இருக்கிற முதல்வருடைய அப்பாவும் அவங்க அப்பாவும் மிக நெருங்கிய நண்பர்கள். அடுத்தடுத்து மூணு தலைமுறையா இருக்கு. கலைஞரும் அன்பில் தர்மலிங்கமும் மிக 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 நெருங்கியவர்கள். ஸ்டாலின் அவர்களும் பொய்யாமொழியும் மிக மிக நெருங்கிய நண்பர்கள். இன்றைக்கு உதயநிதி அவர்களும் அன்பில் மகேஷும் மிக மிக நெருங்கிய நண்பர்கள். இந்த மொழி வரலாறு தெரியாதவரா தர்மலிங்கம் அல்லது பொய்யாமொழியோ?
இந்த கோவை செழியன் வந்து போனார்ல, கோவை செழியன்
அதே மாதிரி அதான் அடுத்ததை சொல்ல வந்தாங்க. உயர்கல்வித்துறை அமைச்சர் யாரு? கோவி செழியன் அவர்கள்.
இந்த நம்ம அவர்
அவர் தமிழ் தெரியாதவரா? அவங்க அப்பா காலத்திலிருந்து அவங்க தமிழ் திராவிட இயக்கம் முழுக்க அதை பற்றி பேசி தமிழை பற்றி பேசி வளர்ந்த இயக்கம் தான்.
நம்ம மீட்டிங் வந்து போனார்.
ஆக இவர்கள் நினைத்து செய்ய முடியாது எதுவுமே கிடையாது.
அதுக்கான முயற்சி நாம வந்து முன்னெடுப்பு வைப்போம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஒரு கோரிக்கை வைப்போம்.
அதனால அது செய்திங்க. ஆனால் சரியானபடி தமிழ் உணர்வை அது அரசாங்கம் என்ன வேணாலும் செய்யட்டும், சாதாரண மக்கள் நினைச்சா ஒருபோது, இப்ப நான் என்னால பெருமையா பேசிக்க முடியும், நான் ஏதோ பேசுறவன் கிடையாது. இப்ப நான் நான் என் பேர் பாரி, என் மனைவி பேர் சிலம்பு செல்வி, என் பொண்ணு பேர் குறிஞ்சி மலர், என் பையன் பேர் பாவேந்தன். நான் ஆசிரியர் தான், எங்க மனைவி தமிழ் ஆசிரியராக இருக்காங்க. என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேர், ரெண்டு பேரையுமே ஒன்றாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் வழியில் தான் படிக்க வச்சேன், ரெண்டு பேரையுமே.
சூப்பர் சூப்பர்.
எங்க பொண்ணு மருத்துவ பத்தாம் வகுப்புல மாநிலத்திலே மூன்றாம் இடம், ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஆறு எடுத்தாங்க. இப்போ மருத்துவம் படிச்சுட்டு இருக்காங்க இறுதி ஆண்டு. என்னுடைய பையன் பத்தாம் வகுப்புலையும் முதல் மதிப்பெண் தான், பன்னெண்டாவதுலையும் முதல் மதிப்பெண் தான். ஆனால் அவர் தமிழ் தான் படிச்சுட்டு இருக்காரு, எம்ஏ தமிழ் படிச்சுட்டு இருக்காரு. இப்போ பிஏ தமிழ் முடிச்சுட்டு அப்படி இப்போ எம்ஏ தமிழ் படிச்சுட்டு இருக்கா அப்படி. ஆக நான் வந்து உணர்வுபூர்வமாக தான் நான் பேசுகிறேன், இதை மேடையில் செய்தியாக பேசணுங்கிறதுக்காக நான் பேசுகிறோம் இல்லை. ஆனால் அரசு பொறுத்த வரைக்கும் சில நல்ல செய்திகள் செஞ்சிட்டு இருக்கு. தமிழ் வழியில படிச்சா இன்றைக்கு இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் புதவி பெண்களுக்கு தராங்கன்னு சொன்னா தமிழ் வழியில படிச்சுதான் தான் உண்டு, ஆங்கில வழியில படிச்சா கிடையாது.
உண்டு. ஆமா உண்டு. அதெல்லாம்
இப்போ என் பையன் தமிழ் படிக்கிறான்னு அவனே விருப்பப்பட்டு சொல்றான். காரணம் என்னன்னு சொன்னா டிஎன்பிஎஸ்சி தேர்வுல தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு.
இருக்கு. அது இடஒதுக்கீடு.
நிறைய பேர் அரசு வேலைக்கு வந்திருப்பான். நிறைய பேர் சொல்றாங்க இவன் சாதாரணமா தானே படிப்பான், எப்படி அரசு வேலைக்கு வந்தான்னு கேட்கறாங்க. உள்ள போய் பார்த்தா தெரியும், அவன் ஒன்றாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தமிழ் வழியில படிச்சிருப்பான். அந்த தமிழோட இடஒதுக்கீடுல வந்திருப்பான். இப்படி அரசாங்கம் சில நல்ல செய்திகள் செஞ்சிட்டு இருக்கு, இதையும் தாண்டி செய்ய முடியும்.
நீட்டு கூட அதுதான்.
இன்றைக்கு அடுத்த கட்டமா ஒன்று வந்திருக்கிறாங்க. என்னன்னா, முதல்ல சொன்னதுதான், தமிழ் திறனறி தேர்வு தேர்ச்சி அடையாம டிஎன்பிஎஸ்சி வேலைக்கே ஆகாது. தமிழ் தெரியாமே அரசு வேலைக்கு வந்துகிட்டு இருந்தாங்க, இனி அது வேலைக்கே ஆகாது. இந்த ஆசிரியர் தேர்வு அந்த மாதிரி மட்டும் கிடையாது, எம்ஆர்பி எல்லாம் அது சொல்றானே, அதுக்கு மட்டும் இல்லைங்கிறேன், மருத்துவ தேர்வுக்கு அப்படித்தான். மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கே வந்து தமிழ் திறனறி தேர்வு எழுதினாதான் டாக்டரே ஆக முடியும்.
ஆனா ஐஏஎஸ்க்கு அது இல்லை. அதை கரெக்ட் பண்ண அதை தான்
ஆமாங்கய்யா, இல்லை ஐஏஎஸ் இந்தியா பூரா உள்ளதுங்க, நம்ம அது வேற செய்தி இது. ஆனால் இது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே தமிழ் தேர்வுங்கிறது கட்டாயமாக வச்சுட்டாங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு போறாங்க. இன்னும் நிறைய செய்ய முடியும், நிறைய செய்ய முடியும். அதற்கு இந்த அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக. இப்போ தமிழங்கிட்ட பெரிய சிக்கல் என்னன்னு சொன்னா இந்த ஒன்றிணைறது சிரமம்.
நெல்லிக்காய் மாதிரி.
ஆமா, இன்னும் தமிழ்னு சொன்னா தமிழ்னு சொன்னதில்லை, சேர சோழ பாண்டியன்னு தான் சொல்றான். ம் மூணு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தன் வாடுறதுல பெரிய ஆளுங்களா இருந்திருக்காங்க. வரலாறு படிக்கும்போது நமக்கு தெரியுது. அப்படி இல்லாம ஒருங்கிணைந்து செய்தால் நிச்சயமா நிறைய நல்லது செய்ய முடியும்.
நல்லா
அதற்கு எல்லா அமைப்புகளும் ஒன்றிணைய வேண்டும். அந்த சொல்ற முடியாத தன்முனைப்பு, ஈகோ இல்லாம நம்ம ஒன்றா சேர்ந்தோம்னா நிச்சயமாக நம்மால் பல சாதனைகள் செய்ய முடியும். அதான் சொன்ன மாதிரி யாருக்கும் அமையாத வாய்ப்பு நமக்கு தாய்மொழி அமைஞ்சிருக்கு, தமிழ் அமைஞ்சிருக்கு.
அதை முன்னெடுத்துக்கிட்டு போறதுக்கான, அதை வளர்த்தெடுப்பதற்கான, அதை அழியாமல் பார்த்துக் கொள்வதற்கான வேலையை நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யணும்னு சொல்லி இந்த நல்ல நேரத்தில் உங்களை வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.